மக்களே, இப்போ டிராக்டர் இன்ஜினுக்குள்ளே இருந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா ஆவடிக்கு அருகாமையில் கள்ளக்குடி என்னும் கிராமத்தில் வந்து ஒரு டிராக்டருக்குள்ளே பாம்பு போயிருச்சுன்னு தகவல் கொடுத்தாங்க. அந்த பாம்பை மீட்டெடுத்து இப்போ கொண்டாந்து இந்த ஃபாரஸ்ட்டு பக்கம் விட்றோம். இங்கிட்டு இது வந்து மனிதர்கள் தொந்தரவு இல்லாமல் இதுக்கும் வேட்டையாடுறதுக்கு நல்ல ஒரு இடம். இங்கிட்டு இது பிழைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்த பாம்பையும் கொன்றாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றி விடுவோம். பக்கத்தில் எடு, சும்மா எடு, அது என்ன பயப்படு. நல்லா போய்கிட்டு இருக்கா அனகொண்டா மாதிரி.
நல்லா போயிடுச்சு. ஃபில் பண்ணிடவா?
ஆ.